பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி நகராட்சியில் வார்டு அளவிலான குழந்தைகள் நலம் பாதுகாப்பு குழு கூட்டம். திருச்சி மாவட்டம் முசிறி நகராட்சியில் மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தலின்படி வார்டு அளவிலான குழந்தைகள் நல பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர் மன்ற தலைவர் கலைச்செல்வி சிவகுமார் தலைமை தாங்கினார். நகராட்சி மேலாளர் காசிலிங்கம் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் இளம் வயது திருமணத்தை தடுத்தல், அவ்வாறு இளம் வயது திருமணம் நடைபெற்றால் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் எனவும், மேலும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை தடுத்தல், குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்க விரும்பும் பெற்றோர் மத்திய அரசின் மூலம் செயல்படுத்துகின்ற மத்திய தத்துவள ஆதார மையம் என்ற இணையதளத்தில் பதிவு செய்து சட்டப்பூர்வமாக தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து விவாதித்தனர். ஆதரவற்ற நிலையில் இருந்து வருகின்ற குழந்தைகள் குடும்ப சூழ்நிலையில் வளர ஏதுவாக தற்காலிகமாக குடும்பங்களின் வளர்ப்பதற்கு தற்காலிக வளர்ப்பு பராமரிப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, குழந்தைகளின் தொடர்பான அவசர உதவிக்கான 24 மணி நேரமும் செயல்படுகின்ற தொலைபேசி எண் 112 1098 குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக நகராட்சி துப்புரவு ஆய்வாளர் அருண்குமார் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்வில் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலகின் பிரதிநிதி கீதா கூட்டத்தில் தீர்மானங்களை வாசித்து விளக்க உரை அளித்தார். நகர் மன்ற உறுப்பினர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவில் நகராட்சி பொறியாளர் சம்பத்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இல்ல, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, படிக்கிற குழந்தைங்க சோறு சாப்பிட்டு அந்த குழந்தைங்க சமைச்சு அந்த குழந்தைங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போறாங்கன்னா இது மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. நீங்க சொல்லுங்க, நம்ம போய் ஹோம் இருக்கு, அங்கே கூட ப்ரிப்பேர் பண்றதுக்கு தயார் பண்றோம். ஆகி எங்களுக்கு குழந்தையே பிறக்கல, இனிமேலும் குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தோம்னா
இடிக்கிறான், எதிர்த்தா எங்க போறாங்க, அவன் நல்லா இருக்கான். அதெல்லாம் யாருக்கு பாதிப்பு?
சார், அவங்க எஸ்பி விசிட் இருக்காங்க.
யார்
எஸ்பி விசிட் இருக்காங்க. சொல்லிட்டேன், நேற்று இன்ஃபார்ம் பண்ண, யாரும் வரல.
யாருமே வரல.
அடுத்த மீட்டிங்ல சேர்த்துக்கோங்க.
அதிகாரிகள் அவங்க சரியா இருந்தா தான் சார் நம்ம போய் சொன்னா நடக்கும். ஒரு குழந்தைய வந்து.
இல்ல அடுத்த மீட்டிங்ல எனக்கு அவங்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இல்ல இல்ல சார், நகர அளவிலான கமிட்டியில போட்டிருக்கு சார், அதில் வந்திருந்தாங்க. டவுன் லெவல் கமிட்டியில
கமிட்டில அவங்க 5-6 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக தான் போவோம் தவிர எடுத்தோடனே நான் மட்டும் போக முடியாது, சரிங்களா? இதெல்லாம் பிளான் பண்ணி ஆக்சுவலாக இப்போ இந்த இடத்துல நடக்குதுன்னா ஃபுட் சேஃப்டி டேரெக்டாக போயிடுவாங்க. கஞ்சா இந்த கடையில் விற்கிறாங்க நீங்க சொன்னீங்கன்னா ஃபுட் சேஃப்டி போயிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு சம்பவம் நடக்குது, இல்லை ஸ்கூல் வாசல்ல இது நடக்குதுன்னா அதுக்கு யாரெல்லாம் வேணுமோ அவங்கள எல்லாம் ஜாயின் பண்ணி தான்.
பாதுகாப்பு அலகின் உறுப்பினர் கீதா அவர்கள் பேசுவார்கள்.